கிண்டி மருத்துவமனை மருத்துவருக்கு கத்திக்குத்து சம்பவம் தொடர்பாக விரிவான விசாரணைக்கு முதல்வர் ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்திருந்த நிலையில் மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சசிதரனிடம் கேட்கலாம். சசிதரன், தற்பொழுது அந்த மருத்துவரின் உடல்நிலை எப்படி இருக்கிறது, விவரங்கள் என்ன?
தற்போது மருத்துவமனை நூற்றாண்டு மருத்துவமனையில மருத்துவருக்கு கத்திக்குத்து ஏற்பட்ட சம்பவத்தில் மருத்துவருக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. சுமார் 1 மணி நேரம் நடைபெற்ற மருத்துவ அறுவை சிகிச்சைக்கு பின்னர் நேரடியாக அவரை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் நேரில் சந்தித்து அவருக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய சிகிச்சைகள் குறித்து நேரில் பார்வையிட்டார். மருத்துவர் நல்ல முறையில் இருப்பதாக சற்று முன்பு செய்தியாளர்கள் சந்திப்பு தெரிவித்திருக்கிறார். மருத்துவ சிகிச்சை, அதாவது அறுவை சிகிச்சைக்கு நிறைவு பெற்ற பின்னர் அவருக்கு அங்கிருந்து நேராக சிடி ஸ்கேனுக்கு அழைத்து செல்லப்பட்டார். முழுவதும் அவர் சிடி ஸ்கேன் செய்யப்பட்டு 6வது தளத்தில் இருக்கக்கூடிய ஐசியூவில் தற்போது இன்டென்சிவ் கேர் யூனிட் என்று சொல்லக்கூடிய அந்த 24 மணி நேரம் தொடர் கண்காணிப்பில் இருக்கக்கூடிய அந்த அறைக்கு அழைத்து செல்லப்படுகிறார். அங்கிருந்து அவர் தொடர் கண்காணிப்பில் வைத்து சிகிச்சை அளிக்கப்பட்டிருப்பதாகவும், முழு அதாவது தலையில் ஒரு வெட்டுக்காயமும் மார்பில் ஒரு வெட்டுக்காயமும் ஆனது கத்திக்குத்து நடைபெற்றிருக்கிறது. அது முழுவதும் அறுவை சிகிச்சையில் சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சிகிச்சைக்கு தொடர் கண்காணிப்பில் அவர் இருக்க வேண்டும் என்பதற்காக இன்சென்டிவ் கேர் யூனிட் சொல்லக்கூடிய அந்த ஐசியூவில் அவர் வைத்து 24 மணி நேரம் தொடர் சிகிச்சை பெற்றிருக்கிறார். தகவல் அறிந்து உடனடியாக அவரது தாயார் கலைசெல்வி மற்றும் மனைவி விஜய் அவர்கள் நேரில் கதறி கொண்டு ஓடி வர காட்சிகளை நம்மால் காண முடிந்தது. அவர்கள் தற்போது அவர்களுடன் அழைத்து அந்த ஐசியூ கூடிய பகுதிக்கு சென்றிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக முழு விசாரணை நடத்தி அறிக்கை சமர்ப்பிக்க முதல்வர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். விரிவான விசாரணை நடத்த வேண்டும் என்று ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறார்.
சசிதரன், அவர் மேலும் எவ்வளவு நாட்கள் இன்னும் ஐசியூவில் இருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது?
அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதால் தொடர்ந்து இது முதல் ஒரு 5-6 நாட்கள் அவர் ஐசியூவில் வைக்கப்பட்டு 24 மணி நேரமும் தொடர் சிகிச்சையில் கண்காணிப்பில் வைக்கப்பட்டிருப்பார். அவர் மெல்ல பேச ஆரம்பித்த பின்னர் பொதுவாக மாற்றப்பட்டு அங்கிருந்து அவர் மருத்துவமனை டிஸ்சார்ஜ் செய்யப்படுவார். மருத்துவமனை தெரிவித்திருக்கிறது. அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதால் அந்த தொடர்பான காயங்கள் ஆற வேண்டும். கத்திக்குத்து சம்பவம் நடைபெற்ற அந்த இடங்களிலான காயங்கள் முழுமையாக ஆற வேண்டும். அது ஆறிய பின்னர் அவர்களுக்கு கொடுக்கும் மருந்துகள், உணவு பழக்கங்கள் முழுமையாக அவருக்கு ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா என்பது குறித்தான சோதனைகள் மேலும் பல்வேறு வரக்கூடிய நாட்களில் ஸ்கேன்கள் எல்லாம் எடுக்கப்பட்டு ரத்த மாதிரி சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு அதற்கு பின்பாக தான் அவர் ஐசியூ விடுவிக்கப்பட்டு பொதுவாக மாற்றப்படுவார் எனவும் மருத்துவ தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சசிதரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.